அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி ஒபரகாத்து அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே நம்ம எல்லாருக்குமே தெரியும் நம்மளோட எப்பொழுதுமே ரெண்டு மணக்குகள் இருக்காங்க ஒருத்தவங்க நன்மை எழுதுறாங்க இன்னொருத்தவங்க நாம செய்யக்கூடிய தப்பு தவறு தீமைகளை எழுதுறாங்க இன்னைக்கு நான் ஒரு செய்தி சொல்ல போகிறேன் நாம் அதை ஒரு தடவை சொன்னால் அதிகப்படியான நன்மைகளை எழுதுவதற்கு மணக்குகள்ட்டு போட்டி வருதாமா போட்டி போட்டுட்டு வழக்குகள் வர்றாங்களாம் நான் தான் இதனுடைய நன்மை எழுதுவேன் இல்லை இல்லை நான் தான் எழுதுவேன் இந்த நன்மையை நான் தான் அல்லாட்ட கொண்டு போய் காமிப்பேன் இந்த நன்மையை நான் தான் அல்லாட்ட கொண்டு போய் காமிப்பேன் என்று மலக்குகள் இடத்திலே போட்டி நடக்குமா பெருமானா சல்லா அலி சொல்லம் சொல்லுகிறார்கள் என்ன அது என்ன அவ்வளவு உயர்தரமானதுவா துவா மலக்குகள் போட்டி போட்டுக்கொண்டு எழுதி எடுத்துக்கொண்டு அல்லாவிடத்திலே காண்பி காண்பிக்கிறார்கள் என்றால் அது எவ்வளவு மகத்தான துபாவாக இருக்கும் அதைதான் இந்த காணொலியில் நான் சொல்ல போகிறேன் முழுமையாக பாருங்கள் நிச்சயமாக இது உங்களுக்கும் எனக்கும் பார்க்கிற அனைவர்களுக்கும் சிறந்த பலனை தரும் என்று நான் நம்புகிறேன் ஒரு நாயகத்தின் நபிமொழிகளை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு நபிமொழி தொகுப்பு நமக்கு தெரியும் ஷரீஃபிலே ஒரு ஹதீஸ் வந்து இருக்கிறது அந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் செய்தோம் இந்த சஹாபி தான் அந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க நாங்கள் ஒரு நாள் நசூலுல்லா சல்லி செல்ல மணலோடு சேர்ந்து தொழுது கொண்டிருந்தோம் ரசூலுல்லா முன்னாடி பின்னாடி நாங்கெல்லாம் எல்லாம் மாமூன்களாக முசல்லிகளாக நின்று நபியை பின்பற்றி தொழுது கொண்டிருந்தோம் பொதுவாகவே தொழுகையின் அமைப்பு ஒவ்வொன்றிலும் என்ன சொல்ல வேண்டும் என்பதை நபிதான் கற்றுக் கொடுத்தார்கள் இல்லையா உங்களுக்கும் எனக்கும் எப்படி தெரியும் நபி சொல்லிக் கொடுத்தார்கள் நாம் அதை பின்பற்றுகிறோம் நபி மொழி இல்லாமல் நபியின் வழிகாட்டுதல் இல்லாமல் இறைவனை வணங்குவதற்கு கூட முடியாது முடியுமா முடியாது தெரியுமா தெரியாது நபி சொல்லிக் கொடுக்கவில்லை என்றால் தொழுகை எப்படி என்று கூட நமக்கு தெரியாது எப்படி அல்லாவிடத்தில் முறையிட வேண்டும் என்று தெரியாது எப்படி அல்லாவிடத்தில் கேட்க வேண்டும் தெரியாது நபிதான் சொல்லிக் கொடுத்தார்கள் அதே மாதிரி அந்த அந்த அடிப்படையில ரசூர் உள்ள எதையெல்லாம் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள் எப்படி தக்பீர் கட்டணும் தக்பீர் கட்ட பின்னாடி என்ன ஓதணும் அதுக்கு பின்னாடி ருக்கு எப்படி செய்யணும் அதுல என்ன ஓதணும் சஜிதா எப்படி செய்யணும் அதுல என்ன ஓதணும் இதெல்லாம் ரசூல் அதில கத்துக் கொடுத்தாங்க அப்படி ரசூல் கற்றுக் கொடுத்த ஒன்றில்தான் தொழுகையிலே அந்த நிலை நிற்குதல் முடிந்ததற்கு பிறகு குனிகிறோம் என்று சொல்லுவோம் அதற்கு குனிந்ததற்கு பிறகு மறுபடியும் எழுகிறோம் அப்படி இதை சொன்னவுடன் நாம் என்ன சொல்லுவோம் ரப்பனா வலக்கல் ஹம் இதான் சொல்லுவோம் இல்லையா இந்த நிகழ்ச்சியை பாருங்கள் இந்த ஹரிவை பாருங்கள் நாங்கள் நபிக்கு பின்னால் நின்று தொழுதுவோம் அன்று ஒரு நாள் நபி தொலை வைத்தார்கள் தலையை சமி சொன்ன நான் தூக்கினார்கள் சொன்னாங்க சொன்னேன் என்ன ரப்பனா ஹம்தன் சொன்னேன் தெரியுமா சொன்னாபன் முபாரகன் இதுதான் அந்த திக்கர் அற்புதமான திக்கர் மறுபடியும் சொல்லுகிறேன் முபாரக்கன் இந்த திக்கரை நான் சொல்லிவிட்டேன் எல்லாரும் நார்மலா ரப்பனா வளக்கல் ஹம் மட்டும் தான் சொல்லுவாங்க அதோட முடிச்சிக்குவாங்க ஆனா இந்த சகாமி அஸ்ரக் சேர்த்து நானு வார்த்தை சொல்றாங்க இதனுடைய பொருள் என்ன இறைவா உனக்கே எல்லா புகழும் அதிகப்படியான புகழ் மணமிக்க புகழ் பறக்கத் புருந்திய புகழ் அனைத்தும் உனக்கே சொந்தம் இதுதான் இதனுடைய அர்த்தம் தொழுக முடிஞ்சிருச்சு முடிஞ்ச பின்னாடி எல்லாம் நார்மலா ஆன பின்னாடி ரசூலுல்லா பொதுவாகவே தொழுக முடிந்த பின்னாடி சஹா பார்த்து திரும்பி உட்கார்வங்க அதாவது முசல்லிகளை பார்த்து முன்னால் கிபிலாவை நோக்கி நின்று தொலை வைத்த பெருமானர் அப்படியே நைன்டி அப்படி நேரம் ஆப்போசிட்டா திரும்புவாங்க திரும்பி உட்காருணா சிக்கர்களா செஞ்சு உடனே கேட்டாங்க யாருமே உங்கள இன்னைக்கு புதுசா ஏதோ ஒதுக்கு சொன்னாங்களே உங்கள யாரு புதுசா ஏதோ ஒதுக்கு சொன்னாங்களே அப்படின்னு கேட்டாங்க உடனே நான் சொன்னேன் இந்த சஹாபி சொல்றாரு ரிஃபாரதி எல்லாம் சொல்றாங்க நான் சொன்னேன் யார சொல்ல நான் தான் சொன்னேன் என்ன சொன்னீங்க ரசூல் சொல்லி காட்டுறாங்க ரப்பனா வழக்கல் ஹம்து ஹம்தன் கசீரன் தைபன் முபாரக்கன் பீஹி அப்படி சொன்னேன் அப்படியா நீங்க என்ன சொன்னதா ரசூல்லாவினுடைய பெருந்தன்மையை பாருங்கள் எவ்வளவு தூரம் இந்த உலகத்திற்கு இப்படியான மகத்தான ஒரு மாமனிதர் இனிமேலும் கிடைக்கவே மாட்டார் உலக அழிவு நாள் வரை முகமது ரவி சல்லா அலிசல்லி போன்று ஒரு வழிகாட்டி கிடையவே கிடையாது எனவேதான் அல்லாஹ் உலக அழிவு நாள் வரை வரக்கூடிய மக்களுக்குமான வழிகாட்டியாக முகமது சல்லா அலி சல்லாம்களை ஆக்கிவிட்டான் இறை தோதராக இறுதி தூதராக எவ்வளவு அழகான குணம் இன்னைக்கு சின்ன விஷயம் கொஞ்சம் மாத்தம் தெரிவிச்சுட்டாலே தலைவர் ஒரு மாதிரி சத்தம் போடுறாரு கட்சியினுடைய ஒரு அடிமட்ட தொண்டர் ஒன்று செய்து விட்டா உனக்கு ஏதாவது தேவையில்லா வேலையா நீ இதை பண்ற உன்னைய பண்ண சொன்னா நான் சொன்ன மாதிரி பண்ண வேண்டியதானே யானைக்கு நீ ஏன் உன் இஷ்டத்துக்கு பண்ற அதிக பிரச்சனை தட்டிவிடத்தான் பலர் பார்க்கிறோம் ஆனால் பெருமானார் வழிகாட்டி அவர்கள் உங்களுக்கு கற்றுத்தரக்கூடிய ஆசிரியனாக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சல்லதாசன் சொன்னாங்க சுல்லா சொன்னாங்க எவ்வளவு அழகான திக்ர நீ சொல்லிட்டா பாணி நீ எவ்வளவு அழகான விக்கிர சொல்லியிருக்கிறா இந்த திக்ருடைய நன்மைய எழுதி எடுத்து அல்லாட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முப்பதுக்கும் அதிகமான வழக்குகள் ஒருப்பானக்குகள் நீ சொன்ன அந்த எடுத்து எழுதி எடுத்து அல்லா இடத்துல கொண்டு நன்மையை சேர்ப்பதற்கு முப்பதுக்கும் அதிகமான வழக்குகள் போட்டி போட்டுக் கொண்டு எழுதுகிறார்கள் பார்த்தேன் நான் அதை கண்டேன் எனவே தான் ஆச்சரியப்பட்டு உன்னிடத்திலே கேட்டேன் யார் இந்த வேலையை செய்தது என்று அந்த சாப அந்த சாபிக்கு அப்படியே உள்ளமெல்லாம் கொழுது போச்சு யார சொல்லலாம் அவ்வளவு சிறந்த விக்கராயிது அவ்வளவு மகத்தான அவ்வளவு பெரிய நன்மைகளை கொண்டு கொண்டு சேர்க்கக்கூடிய ஆச்சரியப்பட்டு போனார் அவர் அப்படியே நபிகள் கையை படித்து நபியை கற்றுத்தருவதற்கும் உங்களின் வழிகாட்டுதல் தான் எங்களுக்கு எங்களை இப்படியான விஷயத்தை தூண்டச் செய்தது என்று சொன்னார் அன்பு சகோதரர்களே இந்த ஹதீஸ் இப்படியே முடிகிறது இங்கே நமக்கான பாடம் என்றால் என்னவென்றால் இந்த சஹாபி தொழுகையில் ஓதிய இந்த திக்கரை நாம் வழக்கமாக கூட ஓதலாம் நம்முடைய வாழ்நாளில் இன்ன பிற சமயங்களிலும் கூட ஓதலாம் அதிகப்படியான நன்மைகளை பெற்றுத்தருவது என்பது மட்டுமல்ல மனக்குகள் நம்மை பாராட்டுகிறார்கள் நம்முடைய நன்மைகளை தூக்கி செல்வதற்கு அல்லாவிடத்தை போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி தருகிறது இனி வரும் காலங்களில் வாய்ப்பிருந்தால் தினச